தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கவனமா இருக்கணும். பேசினா சண்டை. மற்ற ராசிக்காரர்கள் யாரு சஷ்டி விரதம் இருக்காங்களோ இல்லையோ, தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பா ஆறு நாள்.
ம். மகர ராசிக்காரர்கள்ல வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை இடத்துல வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு.
உம் அதனால இவங்க நிறைய உழைக்கணும்.
ம்.
உழைப்புக்கு
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வருகிற அக்டோபர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கிற அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம். அதுல மேஷம்ல இருந்து கடகம் வரைக்கும், பிறகு சிம்மத்திலிருந்து விருச்சிகம் வரைக்குமான அந்த எட்டு ராசிகளுக்கான பலன்களையும் இரண்டு வீடியோக்களாக ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்குண்டான லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம பாருங்க. இந்த வீடியோல நம்ம தனுசு முதல் Meenam வரைக்குமான நாலு ராசிகளுக்கான பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மேடம் ஒரே ஒரு கேள்வி. குரு பகவான் வந்து நல்லவர் தானே, சுபகிரகம் அவரு. அவர் ஏன் வந்து வேற இப்ப எட்டுல உட்கார்ந்தா பலன் வந்து வேற மாதிரி இருக்குன்றீங்க, ஆறுல உட்கார்ந்தா பலன் வேற மாதிரி இருக்குன்றீங்க, எதனால அந்த மாதிரியான பலன்கள் வேறுபடுது?
இல்ல, அவர் சுபகிரகம் அப்படின்னாலும் அவர் எத்தனை லக்னத்துல இருந்து நமக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு, இல்ல நம்ம ராசிக்கு அவர் எத்தனாவது இடத்துல இருக்காருங்கிறதுக்கு அந்த ஃபார்முலா அதே தானே சார்.
ம். ம். ம்.
இப்ப நாலுல இருந்தா அந்த கிரகம் மறைவுல இருக்கு, எட்டுல இருந்தா மறைவுல இருக்கு, பன்னெண்டுல இருந்தா மறைவுல இருக்கு.
ம். ஓகே. ம்.
இது குரு பகவானுக்குன்னு மட்டுமல்ல, எல்லா இப்ப செவ்வாய்க்கும் அதே தான், சந்திரன் இருந்தாலும் அதே தான்.
ஓகே. ம். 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 ம்.
சூரியனுக்கு மட்டும்தான் மறைவு அப்படிங்கிறது கிடையாது.
Okay okay.
மற்ற கிரகங்கள் எல்லாத்துக்குமே வந்து அந்த மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறது உண்டு.
மறைவு ஸ்தானம் உண்டு. ஓகே.
அது லக்னத்திலேருந்து இருந்தாலும் சரி, இதை தான் பாவம்னு சொல்றோம்.
ம். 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 ம்.
அவ நாலாம் பாவம் ஆறாம் பாவம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாவம்னு.
ம். ம். ஓகே.
அதனால அந்த பாவ சாமியம் வந்து ஜென்ரலா லக்னத்துலேருந்து எடுத்துக்கணும், சந்திரன் என்ற ராசியில இருந்து நம்ம எடுத்துக்கணும்.
ம். ஓகே. எடுத்துக்கலாம். இப்போ
இப்ப நீங்க சந்திரன் என்ற ராசியில இருந்தா நம்ம ராசியே சொல்றோம் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அதனால அவ குரு வந்து இப்ப நம்ம தனுசு ராசிக்கு பேசுறோம்னா குரு எட்டு இடம் தான் சொல்லுவோம்.
ம். ஓகே. பொதுவாகவே இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமா சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு யோகமாக இந்த சஞ்சாரத்தை நம்ம கருதலாமா?
அதான் கஜகேசரின்னு சொல்லுவாங்க. ஆ ஸோ சந்திரன் அங்கேயே இருந்தால் அது கஜகேசரி.
ஓ ஓகே. ம்.
ஏன்னா ரெண்டும் ஒண்ணா இருக்கு.
ஓகே. ம்.
ஸோ ஒரு சிங்கமும் ஒரு யானையும் சேர்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ அது போன்ற ஒரு பலம்.
ம். ம். ஓ.
அப்ப அதையுமே இப்ப சந்திரனும் குருவும் இணைந்திருந்தால், சந்திரனும் குருவும் ஏழாம் பார்வையா இருந்தால், சந்திரனும் குருவும் ஒன்பதாம் பார்வையா இருந்தால், இது வந்து குரு சந்திர யோகம்னு சொல்றது.
ம். ஓகே. ஓ. ஓகே.
பட் சந்திரன் வீட்டுல குரு வர்றது மாத்திரம் அது குரு சந்திர யோகம் அல்ல.
ம். ஓகே.
புரியுது.
சந்திரனோட இணைந்திருக்கணும். சந்திரன் தான் மாறிண்டே இருக்காரு.
இணைந்திருக்கணும். ஆமா, எப்படியும் வந்துருவாரு. இந்த ஐம்பது நாள்ல எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு தடவை அவங்க ராசிக்கு வந்துருவாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. அதனால அவர் என்னைக்கு கடகத்துல இருக்காரோ, என்னைக்கு மகரத்துல இருக்காரோ, என்னைக்கு மீனத்துல இருக்காரோ, அன்னைக்கெல்லாம் கஜகேஸ்வரி யோகம் தான்.
ம். ம். ஆ. அது ஒரு நல்ல யோகம் தான் இல்லையா?
ஆ ஆ ஆமா.
குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
இப்ப ஆஸ் ஆஃப் now வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவானோட பார்வை இருக்கு.
ம்
இப்போ வந்து அது மாறுது இல்லைங்களா?
ஆமா.
அப்படிப்பட்ட சூழல்ல தனுசு ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பாங்க?
எட்டாம் இடத்திற்கு குரு வரார் அப்படின்னா தனுசு ராசிக்காரா எதுல கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாலுல ஏற்கனவே சனி பகவான்.
ம்.
அப்ப நாலு கூடைய குரு தான் இப்ப எட்டுல போறார்.
ஆமா.
ஸோ ஈஸியாக நம்ம போய் ஏதாவது தப்புல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு.
ஓ ஓ ஓ.
ஸோ அது காலேஜ் பசங்களா இருக்கட்டும், இல்லை வந்து மற்றவங்களுக்குன்னு போய் ஹெல்ப் பண்ண போய் நம்ம தப்பே பண்ணாமல் மாட்டிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி.
ம். ஆமா, ஆமா.
அதனால கொஞ்சம் தனுசு ராசிக்காரர்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ஓகே.
நட்புகளாலையும் தகாத உறவுகளாலையும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு.
ம். ஓ. ஓ ஓ ஓ ஓ.
அதனால பூராட நட்சத்திரக்கார உத்திராட நட்சத்திரக்காரர்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும்.
ம். ம். Okay okay.
இல்லைன்னா தேவையில்லாமல் இது யாரு தனுசு ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கவனமாக இருக்கணும்.
ஓ.
கூடவே இருந்து நட்பாக இருந்து அவங்கள மாட்டி விடுறதோ இல்லை பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. ம்.
ஸோ தனுசு ராசி அரசியல்வாதிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம், ம், ம். கவனமா இருக்கணும். சரி, நற்பலன்கள் என்னதான் நடக்கும் இந்த குருவினால அவங்களுக்கு?
இப்போ தனுசுக்கு அடுத்த ஒரு டூ மந்த்ஸ் நம்ம நற்பலன்னு ரொம்ப பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை.
ஓகே.
ஏன்னா தனுசுல இருந்து ரெண்டு குடையவன் தான் நாலுல இருக்கார்.
ஓ.
ஸோ பேசினா சண்டை.
ம்.
மூணாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார், பாக்கியத்துல கேது.
ஓகே. ம், ம். ம்.
இப்ப சுக்கிரன் வந்து தற்காலிகமா அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு பத்துல நீச்சம் பெற்றிருக்கிறார்.
ம், ம்.
அப்புறம் அவர் வந்து லாபத்துக்கு வரும்போது கொஞ்சம் பரவாயில்ல.
பதினொன்னுக்கு வந்துருவாரு. ம். ம்.
பட் சூரியன் அங்க நீச்சமாயிடுறார் இல்லைங்களா?
ஓ ஓ ஓ. ஓகே.
பாக்யநாதன் சூரியன் நீச்சமாயிடுவார். ஆனா என்னை கேட்டா இந்த ரெண்டு மாசம் இவங்க எதுவும் யார்கிட்டையும் வம்பு தும்பு இல்லாம கொஞ்சம் சேத்திராடம் இதெல்லாம் போயிட்டு ஆஃபீஸ் போனோமா வந்தோமா நாம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு இருக்கிறது பெட்டர்.
ம், ம். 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 பெட்டர். தனுசு ராசி.
ஏன்னா அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ண போய் இவங்க மேலேயே பழி வந்துடும்.
ம். ஓ! ஓகே.
அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
தனுசு ராசிக்காரர்கள்.
தாயார் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும்.
ஓகே. அப்ப அவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லலாமே மேடம் எளிமையா?
ஆமா, கண்டிப்பா.
ம்.
இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு சொந்த வீடு தான்.
ம்.
பட் சம்டைம்ஸ் வந்து கிருஷ்ண பரமாத்மாக்குமே சோதனை காலம் வந்தது தானே, ராமருக்கும் கிருஷ்ணருக்கும்.
ம், ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு தபஸ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான காலம்.
ஓ!
அதனால அறுபடை முருகன் கோவில் போய் கஷேத்ராடமாக பார்க்கிறது, உங்க ஊர்லயே இவங்க எந்த இடத்துல அங்கேயே முருகன் ஆலயம் வியாழக்கிழமையில போய் பண்றது, முடிஞ்சா திருச்செந்தூர் சென்று சத்ரு சம்ஹாரம் அவரு அகோரமூர்த்தியை பார்த்துட்டு வரலாம்.
ம். ம். ஓகே. ம். ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான ஆலய வழிபாடுகள் இவங்களுக்கு நல்லது.
ஓகே.
திருப்பரங்குன்றம் போகலாம்.
ஓகே.
அங்கேயும் ரொம்ப விசேஷம்.
Okay okay ஓகே ஓகே தனுசு ராசிக்காரர்கள் வந்து முருக வழிபாடு செய்வது வந்து இந்த குரு பெயர்ச்சியில வந்து ஒரு பெரிய காப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா. ஒரு வேல்மாறல் படிக்கலாம், உட்காந்து சஷ்டி கவசம் சொல்லலாம்.
ஓ ஓகே, நிச்சயமா கந்த சஷ்டி வேற வருது இந்த காலகட்டத்துல தான்.
ஸோ வருது. ஆமா. ஸோ தனுசு ராசி, மற்ற ராசிக்காரர்கள் யாரு சஷ்டி விரதம் இருக்காங்களோ இல்லையோ, தனுசு ராசிக்காரர்கள் கண்டிப்பா ஆறு நாளும் இருக்கிறது நல்லது.
ம் நல்லது. ஓகே மேடம், அடுத்ததாக வந்து மகர ராசி. மகர ராசிக்கு இந்த குரு பகவான் என்ன கொடுக்க போறாரு, எதுல கவனமா இருக்கணும்?
ஏழாம் பார்வையா வராரு.
ம்
ஸோ திருமண யோகத்தை கொடுப்பார்.
ஓ
இது நாள் வரைக்கும் அலுவலகத்தில் வரக்கூடிய உயர் பதவிகள் தடையாக இருந்தது, அது வந்து சேரும்.
ம் ஓகே
ஒரு ஆறுல குரு இருக்கும்போது நிறைய கடன் தொல்லைகள் எல்லாம் இருந்திருக்கும்.
ஓகே
ஸோ அந்த கடன் தொல்லைகள் தீர்வதற்கான வழியை காண்பிக்கலாம்.
ஓகே
வியாபார அபிவிருத்தியாகும்.
ம்
அதனால இந்த குரு மாற்றம் வந்து மகரத்திற்கு ரொம்பவுமே ஒரு சாதகமாகவே இருக்கும்.
ம் இருக்கும். ஓகே ஓகே
மேல்நாட்டில் போய் படிக்கிறது, மேல்நாட்டில் வேலை இல்லாமல் திண்டாடினவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு.
ம் ம்
இப்போ நிறைய பேருக்கு பயம் இல்லையா, டிசம்பரோட முடிஞ்சிடுது, விசா எனக்கு கிடைக்குமா, இன்டர்ன்ஷிப் கிடைக்குமா?
ஆமா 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 ஆமா.
மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம்.
மகர ராசிக்காரர்கள்ல வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை இடத்துல வந்து நிறைய ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரியே தேவையில்லாத அவமானங்களை எல்லாம் நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது உண்டு.
ம்
அதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல எப்படி இருக்கும்?
இல்லை, இவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
பட் மகர ராசிக்கு வந்து ராசியினுடைய ஒரு தன்மையே என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் ஆதிக்கம் இருக்கக்கூடிய ராசி.
ம்
அதனால இவங்க நிறைய உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது.
ம் கிடைக்காது. ஓகே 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 ஓகே
கும்பராசி மாதிரி தான். அதனால மகர ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே வேலையை ஜாஸ்தி பண்ணிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ப பேரு புகழெல்லாம் கம்மியாக தான் கிடைக்கும்.
ம் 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 அச்சச்சோ. <laughs>
அதனால இவங்கெல்லாம் ஒரு பொது சேவையில் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறவங்க.
ம் ஓ ஓ
அதனால இந்த பொது சேவையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறது, அவங்க சேவையை பாராட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும்.
ம் ஓகே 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 கௌரவம் வெளிவட்டாரம்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
நல்லா இருக்கும். ம்
ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து கும்பராசி. கும்பராசிக்காரர்களும் வந்து இப்போ நிறைய ஒரு சிக்கல்கள், கடினமான சூழ்நிலைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிறைய கஷ்டம். ஆமா ஆமா
குரு பார்வை இருந்தது இது வரைக்கும் அவங்களுக்கு.
ஆமா.
இந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து குரு வேற மாறுறாரு.
ஐ ஆமா.
எதுலெல்லாம் அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்?
இந்த ஆறாம் இடத்திற்கு போற குரு பகவான் வந்து ஆஹ் அவங்க இப்ப பாத்தீங்கன்னா ராசியில ராகு இருக்கார்.
ம்
ஸோ ஆறாம் இடத்துல குரு.
ம்
இந்த காம்பினேஷன்ல வந்து கொஞ்சம் இவங்களுக்கு பண வரவெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ ஓகே.
ம் அதனால இது வரைக்கும் கடன்ல இருந்தேன் அந்த மாதிரி.
ம்
ரொம்ப இப்போ தனுசுக்கு நம்ம சொன்ன அளவுக்கு கும்பத்துக்கு இருக்காது.
கிடையாது.
கும்பத்துக்கு ஒரு நல்ல பீரியட் இருக்கும்.
ஓ
ஏன்னா அவங்களுக்கு வந்து சூரியன் மாறிடுறார் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
இது நாள் வரைக்கும் ஏழுல இருந்தார், இப்போ எட்டுல இருந்து அப்புறம் ஒன்பதுக்கு வந்துட்டார்.
ம் ம் ம்
அதனால பாக்கியத்துல இருக்கிற சூரியன் கொஞ்சம் அனுகூலமா இருப்பார்.
ஓகே.
ஜென்ரலாக அந்த சந்திரனுடைய சுழற்சியுமே கும்பராசிக்கு சாதகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு ஆறாம் இடத்திற்கு வந்தாலும் கூட இவர்களுக்கு பெரிதளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார்.
ம். ம். ஓகே.
கடன் பிரச்சனைகள் தீரதான் வழி கொடுப்பார்.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
அதனால பயப்பட வேண்டாம்.
Okay, okay. அ கும்பராசிக்காரர்கள் அ திருமண முயற்சிகள் எல்லாம் செய்யலாமா? அதுக்குண்டான வாய்ப்புகளா இருக்கு.
கண்டிப்பாக செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். உங்களுக்கு திருமண முயற்சிகள் நல்லதே பண்ணும்.
ஓகே.
ஏன்னா இந்த கும்பராசிக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து இரண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடையவன் தான், லாபத்துக்குடையவன்.
ம். ஓகே. ஆமா.
அண்ட் ராசியில ராகு இருக்கார்.
ம்.
குரு வந்து உங்களுக்கு ஆறுக்கு போயிருக்காரா, அதனால இவங்களுடைய பண வரவெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம், ம். ம்.
கொஞ்சம் திடீர் யோகம் வரும்.
ஓ!
ஆஹ் பண வரவு வந்து எதிர்ப்பு இவங்க ஷேர்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அந்த மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ட்ரேடிங் பண்ணால் நல்லா வருவாங்க இந்த காலகட்டத்தில்.
நல்ல காலகட்டம். ஓகே, ஓகே, ஓகே. ரைட். நிறைவாக வந்து மீனராசி.
மீன ம்
மீனராசிக்காரர்கள் தான் இப்போ வந்து லேட்டஸ்ட்டா வந்து அ சொல்லுவாங்கல்ல, அந்த பேஷண்ட்ட டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு இந்த அப்படின்னு மகரத்தை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு மீனத்தை அட்மிட் பண்ணியிருக்காங்க.
<laughs>
மீனராசிக்காரர்களுக்கு நிறைய சிக்கல்கள், குழப்பங்கள் புதிதாக வர தொடங்கி இருக்கு. அ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆறுதலாக இருக்குமா?
ரொம்ப அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல போய் உச்சம் பெறுறாருல.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து அங்கேருந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்குறாரு மீனத்தை.
ஓகே, ஓகே. பார்வையும் இருக்கு. ம், ம்.
அதனால இதை விட என்ன வேணும் இல்லையா அவளுக்கு.
கரெக்ட், கரெக்ட்.
என்ன ஒன்று, ராசியில சனி பகவான் இருக்கிறது தான் ஒரு மைனஸு.
ம், ம்.
ஸோ இது வந்து ஒரு வகையில பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவோம்.
ம், ம். புரியுது. ம்.
குரு வந்து கடகத்துல அண்ட் ஒன்பதாம் பார்வையா அவர் தன்னுடைய ராசியவே பார்க்கிறார்.
ம். சனி பார்க்கிறார். ஓகே.
அங்க சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு நிழல் மாதிரி, ஆஹ் ஒரு ஸ்க்ரீன் போட்ட மாதிரி, நம்ம சாமி கும்பிட போற நேரத்துல திரை சேர்த்த கதை தான்.
ம். ஓகே. ம். ம், ம். அந்த மாதிரி. ம்.
அதனால இவ வந்து கொஞ்சம் பக்தியை வந்து அதிகரிச்சுக்கணும், குலதெய்வ வழிபாடை ஜாஸ்தி பண்ணிக்கணும்.
ஓகே. ஓகே.
ஒரு மா வருஷத்துக்கு நாங்கள் ஒரு தடவை தான் போவோம்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதிக்குள்ளே ஒரு தடவை போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வரலாம்.
ம். ஓகே.
உங்கள் வீட்டில் ஏதாவது திருமணம் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் மொட்டை அடித்து காது குத்தணும், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பீரியடில் போய் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
ம். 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 Okay, okay, okay.
அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆலய தரிசனம் பண்ணணும் அப்படின்னா திருப்பதி போகலாம்.
ம். Okay, okay.
ஏழுமலையானுடைய அனுகிரகம் இருந்தால் இவாளுக்கு இந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகும்.
Okay, okay. நிவர்த்தியாகும். அ மீனராசிக்காரர்கள் அதுல இருக்கக்கூடிய வியாபாரிகள், அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்?
ம் ஆ ஆறுல கேது இருக்கு.
ம்.
ஸோ ஆறுல சூரியன் வீட்டில் கேது இருக்கிறச்சே சூரிய பகவானும் இப்போ இவங்களுக்கு ஐப்பசி மாசத்துல எட்டாம் இடம், அடுத்தது பாக்கியத்துக்கு போயிடுறார் ஒன்பதாம் இடத்திற்கு.
ம். ஓகே. ம். ம், ம்.
அதனால கடன் வாங்குறது பிரச்சனை இல்லை.
ம்.
ஐப்பசி மாசத்தை விட்டுட்டு கார்த்திகை மாதம் பண்ணலாம், நல்லது.
நல்லது. Okay, okay.
திருமண யோகமும் அவளுக்கு நல்லா இருக்கும்.
லாபம் வர்றதெல்லாம் எப்படி இருக்கும் தொழில்ல?
பன்னெண்டுல ராகு இருக்கார்ல சார், அதனால பணம் வரவுக்கு பிரச்சனை இருக்காது.
ஓகே. ம்.
பட் ஏதோ ஒரு விஷயத்துல சேர்க்க முடியாது.
ம்.
ஸோ இப்போ மீனராசிக்காரர்கள் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே, புரியுது. Okay, okay.
But இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கோல்டில் பண்ணலாம், பூமியில் பண்ணலாம்.
ம். ஓகே, புரியுது.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது நல்லது.
ஓகே, புரியுது. நல்லது, நல்லது. ஸோ பொதுவாக மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லா தான் இருக்கும்.
நல்லது, கண்டிப்பாக நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்லா இருக்கும். Okay, okay.
ஒரு அவங்களுக்கே தெரியும், அப்பா பரவாயில்ல எனக்கு ஒரு டைம் நல்லா இருக்குன்னு.
ம், ம். ம், ம். ஓகே.
அப்புறம் உங்களுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துட்டாருன்னா அப்புறம் அடுத்த ஆறு மாசத்துல திரும்பவும் உங்களுக்கு நல்ல ப போயிடுவார்.
அங்க பழையபடி மிதுனத்துக்கு போயிடுவாரு. ஓகே.
அப்புறம் உங்களுக்கு தான் ச குரு பெயர்ச்சியில் எப்படியும் திரும்ப கடகத்தில் தானே வரப்போகிறார்.
ஆமா, திரும்ப திரும்ப கடகத்துக்கு தான் வரப்போறாரு.
அது வந்து அடுத்த ஆண்டு வருவார், அடுத்த தமிழ் ஆ தமிழ் வருஷ பிறப்புல.
ஆமா, அடுத்த மே, அடுத்த மே மாதத்துல வருவாரு. ஸோ ஏறக்குறைய நம்ம வந்து அடுத்த ஆண்டு நிகழப்போகிற அந்த குரு பெயர்ச்சிக்கு ஒரு முன்னோட்டம் அப்படிங்கிற மாதிரி அப்ப என்ன பலன் கிடைக்கும்?
ஆ
ஏன்னா மத்த எந்த கிரகமும் பெரிய அளவுல மாறக்கூடிய கிரகங்கள் இல்லை, எக்ஸப்ட் ராகு கேது மட்டும் அடுத்த ஆண்டு இறுதியில மாறுவாங்க.
மழை. ஆமாம் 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 ஆமாம்
மற்றபடி எல்லா கிரகங்களும் ஆஸ் யூஷுவல் பெரிய கிரகங்கள்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ மீனராசிக்காரர்களுக்கு மட்டுமில்லை, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமையணும் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம்.
ஆமாம்.
மேடம், ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
தீபாவளி வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
Sakthi Vikatan இன் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு Sakthi Vikatan.